ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் நாலு. தாமரை மலரிலே தெய்வக்குழவி. இந்திரன் முதலான தேவர்களாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் மற்றுமுள்ளோர்களாலும் கைகூப்பி வணங்கப்படுவதும் நந்தி தேவருடைய காவலுக்கு உட்பட்டதுமான திருக்கைலாய மலையிலே ஓர் அழகிய ஆலயம் உண்டு. தக தகவென நாற்புறமும் வீசும் பொன் நிறத்தோடு கூடிய அந்த ஆலயத்தினுள் நவரத்தினங்கள் கொண்டு அமைக்கப்பட்ட அழகிய மணிமண்டபம் ஒன்று இருக்கிறது. அதன் நடுவே அற்புதமான சிம்மாசனம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தேவியுடன் அமர்ந்து ஈசன் அடியார்களுக்கு திவ்ய தரிசனம் தருவார். முனிவர்கள் நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு தேவியுடன் கூடிய இறைவன் திருக்கோலத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்து அவரை பலவாறு போற்றி துதிப்பார்கள். இவ்வாறு இருந்து வரும் வேளையில் ஒரு சமயம் தேவி ஈசன் திருவடிகளை பணிந்து எழுந்து கண்களிலே நீர் திரையிட உள்ளத்தில் குமுறிக்கொண்டிருக்கும் எண்ணத்தை வெளியிட்டாள். சுவாமி, சிறிது காலமாக என் உள்ளம் அமைதியின்றி தவிக்கிறது. இந்திராதி தேவர்களாலும் வணங்கப்பெறும் தங்களை ஆராதித்து அருள் பெறாது அவமதிக்க துணிந்த தக்ஷ பிரஜாதிபதியின் மகள் நான் என கூறிக்கொள்வதை என் உள்ளம் விரும்பவில்லை. அதை நினைக்க நினைக்க எனக்கு மிகவும் அருவருப்பாகவும் வேதனையாகவும் உள்ளது. அதனால் இந்த தேகத்தையும் அதனால் உண்டான தாக்ஷாயினி என்ற பெயரையும் ஒழிக்கவே என் மனம் துடிக்கிறது. அடியாளுக்கு ஆறுதல் ஏற்படக்கூடிய மார்க்கத்தை தாங்கள்தான் காட்ட வேண்டும். தேவியின் வேண்டுகோளை கேட்ட ஈசன் திருமுகத்திலே குறுநகை நெளிந்தது. பிரியே, இவ்வுலகத்தில் உள்ள உன் குழந்தைகளாகிய உயிர்களின் நன்மைக்காகவே நீ இத்தகைய முடிவுக்கு வந்திருக்கிறாய். உன் விருப்பத்தை நான் நிறைவேறச் செய்வேன். மலையரசனாகிய ஹீமவான் பத்பத்தடாக கரையிலே என்னை குறித்து தவமிருந்து வருகிறான். உன்னை தன் மகளாக அடைந்து எனக்கு திருமணம் செய்து கொடுத்து ஆனந்திக்க வேண்டும் என்பதே அவனது விருப்பம். அவன் எண்ணத்தை நிறைவேற்ற நானும் விருப்பம் கொண்டிருக்கிறேன். ஆகவே மலையரசன் மகளாக தோன்றி அவனிடம் வளர்ந்து வா. ஐந்து வயது நிரம்பியதும் என்னை குறித்து தவம் மேற்கொள். பூத கணங்கள் புடைசூழ நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொண்டு ஹீமவானின் உள்ள கிடக்கையை நிறைவேற்றுவேன் என்றார். தேவி அளவற்ற ஆனந்தம் கொண்டவளாய் ஈசனை பணிந்து அவரிடம் விடை பெற்று கைலாயத்தை விட்டு புறப்பட்டாள். அன்றைய தினம் வழக்கம் போல தடாகத்திலே இறங்கி நீராடி உள்ளத்தையும் உடலையும் புனிதமாக்கிக் கொண்டு கரையேறினான் ஹீமவான். தற்செயலாக தடாகத்தின் நடுவே மலர்ந்திருந்த தாமரை மலர்களின் மீது அவனுடைய பார்வை நிலைத்தது.
பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆச்சரியத்தால் அவனுடைய கண்கள் அகன்றன. அதோ அந்த தாமரை மலரிலே ஏதோ அசைகிறதே! ஹீமவான் கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தான். தான் பார்ப்பது கனவு அல்லவென்பதை அவன் உணர்ந்த போது அவனுடைய மேனி சிலிர்த்தது. பரபரப்போடு தடாகத்தில் இறங்கி அதன் மத்தியில் மலர்ந்திருக்கும் தாமரை மலர்களை நோக்கிச் சென்றான். நான்கு பக்கங்களிலும் தாமரை மலர்கள் மலர்ந்து அணைத்துக் கொண்டிருக்க நடுவே உயர்ந்த மலரொன்றில் கன்னம் குழிய சிரித்தபடி பெண் குழந்தை ஒன்று படுத்திருந்தது. அதனுடைய பார்வை ஹீமவான் மீது நிலைத்து அவனை வா என்று அழைப்பது போல இருந்தது. மலரை நெருங்கிய ஹீமவான் அதன் நடுவே படுத்திருந்த குழந்தையை இரு கைகளாலும் வாரி எடுத்து கண்களில் ஒற்றிக் கொண்டான். அவன் உள்ளம் ஆனந்தத்தால் நிரம்பி வழிந்தது. இரு கைகளிலும் குழந்தையை ஏந்தியவாறு அதை பார்த்தான். குழந்தை அவனை பார்த்து சிரித்தது. அப்படியே மார்புடன் சேர்த்து அணைத்துக் கொண்டு அதன் கன்னங்களில் முத்த மழை பொழிந்தான். இத்தனை காலமாக அவன் ஈசனை ஆராதித்தது வீண் போகவில்லை. குலம் விளங்க ஒரு குழந்தையை அளித்து விட்டார். அவன் விருப்பப்படியே தேவியே திருமகளாக வந்து அவதரித்து விட்டாள் போலும். குழந்தையை மார்பிலே அணைத்தபடி அரண்மனைக்கு விரைந்து ஓடினான். நாயகன் வருகையை அறிந்து மேனை ஓடோடி வந்து அவனை வரவேற்றாள். பிரியே, நாம் வணங்கும் ஈசன் நம் மீது கருணை பொழிந்து விட்டார். உன் நெடுநாள் குறை இன்றோடு நீங்கிவிட்டது. குலம் தலைக்க ஒரு குழந்தையை நமக்கு அளித்து விட்டார். குழந்தையை பெற்றுக்கொள் என்று கூறி குழந்தையை அவள் கரத்திலே தந்தான். மகிழ்ச்சி ஆறாக பெருக மேனை குழந்தையை இரு கைகளாலும் வாங்கி, கண்ணே வந்தாயா என்று கேட்டபடி முத்தமிட்டாள். அவள் ஸ்தனங்களில் பால் சுரந்தது. குலம் தலைக்க கோதை வந்துவிட்டாள் என்று சந்தோஷத்துடன் கூறியபடி குழந்தையுடன் அந்த புறத்திற்கு ஓடினாள். எங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. ஹீமவானுடைய பாக்கியத்தை அறிந்து அனைவரும் அவனை கொண்டாடினார்கள். ஒவ்வொருவராக அரண்மனைக்கு வந்து குழந்தையைக் கண்டு சந்தோஷம் அடைந்தனர். முனிவர்கள் வந்து ஆசி கூறி சென்றனர். தேவர்கள் வந்து தேவியின் திருக்கோலத்தை தரிசித்து சென்றனர். அத்தியாயம் முற்றும். நன்றி.